ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் வந்து இந்தியா கிட்ட வந்து கடந்த முறை T20 world கப்பில் வந்து தோற்றதுக்கு இப்போ வந்து சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து இருந்தோம். ஆனால் நியூசிலாந்து வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே கூட போக போக பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஹோப் வந்து எங்களுக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் இருந்த போதிலுமே வந்து எங்களால் வந்து ஜெயிக்க முடியலை. ஸோ இந்தியா வந்து எங்களுக்கான பதிலடியை வந்து நியூசிலாந்து அணிக்கு வந்து கொடுக்கணும், நியூசிலாந்து அணியை இந்தியா வந்து ஃபைனலில் வந்து தோற்கடிக்கணும், ஹெல்ப் பண்ணுங்கள் virat kohli அப்படிங்கிற மாதிரி டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நியூசிலாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான போட்டி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு போட்டின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் தான் வந்து போட்டிருப்பாங்க. நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேட் பிடிச்சி 362 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அந்த அணியில் வந்து பேக் டு பேக் வந்து செஞ்சுரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா 108 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் வில்லியம்சன் 102 ரன் வந்து அடிச்சிருப்பார். ரெண்டு பேர் வந்து கிட்டத்தட்ட ஹாஃப் செஞ்சுரி வந்து நெருங்கிட்டாங்க. டேரியல் மிச்சல் வந்து 49 ரன், இன்னொரு புறம் வந்து கிளென் பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா 49 ரன். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே பங்களிப்பை கொடுக்குறாங்க. அதுவும் ரச்சின் ரவீந்திரா இப்போ செம ஃபார்மில் வந்துருக்காரு. 2 கேம் 3 கேமுக்கு ஒரு கேமில் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து அடிச்சிடறாரு. ஸோ 50 ஓவருக்கு 362 ரன்கள் வந்து நியூசிலாந்து வந்து அடிச்சிட்டாங்க. அடுத்த அந்த சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் முதல் 10 ஓவர்லாம் வந்து ஆமை வேகத்தில் வந்து போனாங்க. அதுவும் வந்து பவுமாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனுக்கான இன்னிங்ஸை இவர் வந்து ஆடலை. அநேகமாக ஸ்டார்டிங்கில் இவர் வந்து சொதப்படுறது தான் சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு வந்து தோல்விக்கு காரணம்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து ஆடினார். இவர் வந்து 56 ரன் அடிச்சிருந்தார். பட் அந்த 56 ரன்னை 71 பந்தில் வந்து அடிச்சிருக்காரு. டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 363ல் இருக்கிறப்ப ஆரம்பத்தில் இந்த மாதிரி வந்து ரொம்ப ஆமை வேகத்தில் ரொம்ப பொறுமையாக வந்து பேட்டிங் ஆடினது அப்படிங்கிறது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு கடைசி நேரத்தில் வந்து அவங்க கையில் வந்து பெருசாக விக்கெட்ஸ் வந்து இருந்தாலுமே ரன் வந்து அவங்களால் அடிக்க முடியல. ஏன்னா மில்லர் வந்து கடைசி வரைக்கும் வந்து அவுட் ஆகலை, not out பேட்டராக வந்து இருக்கார். ஆனால் வந்து அவரால் மேட்சை ஃபினிஷ் பண்ண வைக்க முடியல. ஏன்னா ஆரம்பத்திலே பவர் பிளேயில் வந்து பவுமா அதிகமான பந்துகளை வீணடிச்சிட்டாரு. பவுமா 56 ரன்னு, வேண்டர் டூசன் 69 ரன். இவங்க ரெண்டு பேரை தாண்டி மில்லர் வந்து 100 ரன். ஸோ மில்லர் பார்த்தீங்கன்னா அவருக்கான இன்னிங்ஸை வந்து ஆடினார், செம்ம இன்னிங்ஸ் ஆடினார். 67 பந்தில் 100 ரன் அடிச்சிருக்காரு, 10 ஃபோர் அடிச்சிருக்காரு, 4 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இந்தியா கூட T20 world கப்லையுமே அந்த ஃபைனலில் மில்லர் தான் வந்து கடைசி வரைக்கும் போராடினார். பட் அவரால் மேட்சை ஃபினிஷ் பண்ண முடியலை. இந்த கேம்லையுமே மில்லர் செஞ்சுரி அடிச்சிருந்தாலுமே மேட்ச் அவரால் வந்து ஃபினிஷ் பண்ணி வைக்க முடியலை. இப்போ நியூசிலாந்து அணியில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாருமே நல்லா ஆடினாங்க. பட் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆரம்பத்துலேயும் வந்து பந்துகளை வீணடிச்சிட்டாங்க. மில்லருக்கு பெருசாக யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா மில்லர் வந்து ரொம்பவே மனசு உடஞ்சு போயிட்டார். இப்போ வந்து மில்லர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த சாம்பியன் ட்ராஃபியை எப்படி வந்து கைப்பற்றிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். இந்தியா ஃபைனல் போன உடனே எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா T20 world cup ஃபைனலில் இந்தியா கிட்ட நாங்கள் வந்து தோற்றுருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து பெரிய ட்ராஃபிஸ் வாங்கினது கிடையாது. அப்போ இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரியும் இருக்கணும், ட்ராஃபியை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்சாகத்தோடு தான் வந்து இந்த மேட்சை வந்து நாங்கள் வந்து ஆடணும். ஆனால் வந்து பேட்டிங்கில் நாங்கள் பண்ண சின்ன சின்ன தப்பு இன்றைக்கி வந்து எங்களுடைய தோல்விக்கு காரணமாக வந்து போயிருச்சு. ஸோ நியூசிலாந்து அணி மேலே அவ்வளோ கோவம் வந்து வருது.
ஸோ வந்து நியூசிலாந்தா இந்தியாவா அப்படின்னு பார்க்குறப்ப நாங்கள் இந்தியாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ virat kohli நீங்கள் எப்படியாச்சும் வந்து நியூசிலாந்தை வந்து திரும்ப வந்து தோற்கடிச்சிருங்க. லீக் மேட்ச்சில் எப்படி தோற்கடிச்சிங்களோ அதேமாதிரி ஃபைனலில் தோற்கடிங்க. எங்களுக்காக நியூசிலாந்தை நீங்கள் வந்து பழிக்கு பழி வந்து வாங்குங்க. நாங்கள் வந்து செமிஃபைனலே இந்த மாதிரி தோற்று வெளியே வருவோம் அப்படின்னு கனவுல கூட வந்து நினைக்கல. எங்கள் கனவை டோட்டலாக வந்து நியூசிலாந்து வந்து சிதைச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் தான் வந்து வேர்ல்டு கப் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு பதிலாக நீங்கள் வாங்கினா நாங்கள் வந்து சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மில்லர் வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.